ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. தை அமாவாசை, பித்ரு சாபத்தை நீக்கக்கூடிய தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் எந்த தேதியில் வருது அப்படின்னு பார்ப்போம். அன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம், அன்றைய தினம் நம்ம என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அமாவாசையிலே ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசையும் தையில் வரக்கூடிய தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையும் ரொம்பவே முக்கியமான அமாவாசைகள். வருடந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில் விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கூட இந்த மூணு அமாவாசையில் விரதத்தை கடைபிடிச்சு பித்ருக்களுக்கு வழிபாடு செய்தாலே நமக்கு நன்மை நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த வருஷம் தை அமாவாசை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அன்றைய தினத்தில் காலை எட்டு அஞ்சுக்கு தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி அதிகாலை நாலு இருபத்தெட்டு மணிக்கு நிறைவடையுது. அமாவாசை திதி அன்னைக்கு காலையிலே முன்னோர்களை வணங்குறது நல்லது. திதி கொடுக்க வேண்டிய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் கொடுக்கலாம். மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய புரட்டாசி அமாவாசையில் முன்னோர்களான நம்மளோட பித்ருக்கள் பூலோகம் வந்து மகாலய பட்சத்தில் தங்கி இருந்து நமக்கெல்லாம் அருள் புரிவாங்க. அதே மாதிரி தை அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கள் எல்லாருமே தர்ப்பணம் கொடுக்கும் நம்மளோட சந்ததிகளுக்கு நல்ல அருள் புரிஞ்சு பித்ருலோகம் செல்றது அப்படிங்கிறது ஐதீகம். நாள் முழுதுமே அமாவாசை திதி இருந்தாலும் காலை பொழுதில் தர்ப்பணம் கொடுக்கறது தான் நல்லது. உச்சி பொழுதுக்குள்ளே பித்ருக்களோட காரியங்களை எல்லாமே நிறைவேற்றி எள்ளும் தண்ணியும் இறைச்சி காக்காவுக்கு உணவு கொடுக்கணும். உச்சி பொழுதுக்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதை முழுமையாக செய்யும்போது தான் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியடையும். நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கும்போது நீரில் இருந்தபடி கரையில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி கரையில் இருந்தபடியே நீரிலையும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. தர்ப்பணம் கொடுக்கும்போது கிழக்கு திசை பார்த்து தான் தர்ப்பணம் கொடுக்கணும். அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க விரதம் இருந்து தர்ப்பணம் செய்கிறது உத்தமம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வழக்கம் போல் உணவு சமைச்சு சாப்பிடலாம்.
தை அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி அன்றைய தினத்தில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்யறது ரொம்பவே முக்கியம். சாதாரண தினத்தில் செஞ்சால் கூட இந்த அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக நீங்கள் அந்த அன்னதானம் செய்யணும். அன்னதானம் செய்ய முடியாதவங்க அந்த அமாவாசை தினத்தில் கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, வெல்லம், புது ஆடைகள் இதில் ஏதாவது ஒன்றாவது அன்னைக்கு தானம் பண்ணிடுங்க. அது முன்னோர்களோட ஆசையை நமக்கு கிடைக்க செய்யும். தர்ப்பணம் செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் படத்தை சுத்தம் பண்ணி அதை வடகிழக்கு பார்த்து வைக்கணும். அப்படி உங்களுக்கு திசை வசப்படலை அப்படின்னா வடக்கு பார்த்து வைக்கலாம். சந்தன குங்குமம் நீங்கள் தெற்கு திசை பார்த்து தான் வைக்கணும். அதாவது நீங்கள் நிற்கிற திசை தெற்கு பார்த்த மாதிரி இருக்கணும். சந்தனம் வச்சு அதில் குங்குமம் வச்சு துளசி மாலை சாத்துங்க. அதற்கப்புறமா உங்கள் முன்னோர்கள் பயன்படுத்தின பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை அந்த படத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. உங்கள் குடும்ப வழக்கப்படி படையல் போடுற பழக்கம் இருந்தால் படையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்சமான ஏதாவது இனிப்பு வகையோ கார வகையோ பழ வகையோ எது அவங்களுக்கு விருப்பமோ அதை வச்சு தழவாழை இலை போட்டு அதில் படையல் வைக்கலாம். பித்ருக்களுக்கு படையல் போட்டு வணங்கினதுக்கு அப்புறமா பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் கோதுமை தவிடும் கொடுக்கணும். இந்த கோதுமை தவிட முத நாளே நீங்கள் ஊற வைக்கிறதா இருந்தாலும் தப்பேதும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் கோதுமை தவிடும் கொடுத்துருங்க. பித்ரு தர்ப்பணம் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய அன்றாட பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய பூஜைகளை தான் முதல்ல செய்யணும். அதுக்கப்புறமா நம்ம அன்றாட பூஜைகளை செய்யலாம். அமாவாசை தினத்தில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இனி அமாவாசை தினத்தில் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அமாவாசை தினத்தில் மாம்சம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம் பூண்டை தவிர்க்கணும். தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எள்ளை அடுத்தவங்கள்ட்ட இருந்து கடனாக வாங்கக்கூடாது. நீரில் இருந்து, அதாவது தண்ணீரில் இருந்துக்கிட்டு தரையில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி தரையில் இருந்தும் தண்ணியில் தர்ப்பணம் செய்யக்கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் நீங்கள் தர்ப்பணம் செய்யணும். வருஷத்தில் எந்த வழிபாட்டனாலும் நம்ம செய்யலாம், அப்படி இல்லைன்னா செய்யாமல் கூட இருக்கலாம். ஆனால் முன்னோர்களை வழிபடுற இந்த ஒரு வழிபாடை கண்டிப்பாக செய்யணும். இதை செய்யாமல் இருக்கவே கூடாது அப்படின்னு நம்மளோட ஜோதிட சாஸ்திரமே சொல்லுது.
மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரகனாகிய சூரியனும் ஒன்றாக இணையிற காலம்தான் இந்த அமாவாசை. இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் செஞ்சு உணவு படையலிட்டு அவங்களோட ஆசி பெறும்போது நம்மளோட பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதனால் திருமண தடை, குழந்தை பிறப்பில் தாமதம், நீடித்த நோய், கடன் தொல்லை, பிரச்சனைகள் மேலே பிரச்சனை, இது எல்லாமே நீக்கி நம்மளோட கர்ம வினைகளுக்கு இது ஒரு பரிகாரமாகவே இருக்கும். நம்மளோட பித்ருக்கள் எல்லாமே சக்தி நிறைஞ்சவங்க. அவங்களோட ஆசீர்வாதத்தால் நமக்கு புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். நம்மளோட வீட்டு வாசலில் காத்திருக்கிற நம்மளோட பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அமாவாசை நாளில் யாரெல்லாம் பித்ருக்கள்னு சொல்லக்கூடிய முன்னோர்களை, பெற்றோர்களை முறையாக வழிபட்டு வணங்குறோமோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தமும் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களோட சந்ததிகளுக்கும் சேரும். பெற்றோர்கள் இல்லாத வீட்டில் கணவன் விரதம் இருப்பாங்க. ஆனால் கணவன் விரதம் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி மனைவி விரதம் இருக்கக்கூடாது. ஏன்னா கணவன் இருக்கும்போது மனைவியானவ வந்து சுமங்கலி. இந்த அமாவாசை திதியில் தர்ப்பணம் செய்யக்கூடிய விரதத்தை சுமங்கலிகள் செய்யக்கூடாது. சுமங்கலிகள் நம்ம இந்த விரதத்தை மேற்கொள்றதுக்காக படைக்கிற படையலை செய்யும்போது கூட சாப்பிட்டுட்டு தான் செய்யணும். விரதம் இருந்து வெறும் வயிற்றோட நம்ம இந்த சமையலை சமைக்கக்கூடாது. இந்த நாளில் நம்ம முன்னோரை நினச்சி செய்யக்கூடிய எல்லா காரியங்களுமே நமக்கு மும்மடங்கு பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. நம்ம காலையில் தர்ப்பணம் பண்ணியாச்சு, மதியம் படையல் போட்டு வழிபாடு பண்ணியாச்சு. மாலை நேரத்தில் கட்டாயமாக விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். குடும்பத்தார் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்ம முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்காரம் பண்ணணும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு இரவு தர்ப்பணம் கொடுத்தவங்களுக்கு, அதாவது கணவருக்கு டிஃபன் உணவுகளை தான் கொடுக்கணும். அரிசி சம்பந்தமான சாப்பாடுகளை இரவில் கொடுக்கக்கூடாது. மனைவிக்கு டிஃபனே சாப்பிட்டாலும் ஒரு பிடி சாதமாவது சாப்பிடணும். அப்போ தான் மாமனார் மாமியாரோட அருள் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம். முன்னோர்களை வழிபடுறதுக்கு உகந்த நாளான இந்த அமாவாசை தினத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வீட்டு வாசலில் கோலம் போடுறது தெய்வ வழிபாட்டுக்கு. நம்ம இந்த தர்ப்பணம்லாம் கொடுத்து படையல் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம தெய்வ வழிபாடை மேற்கொள்வோம். முதல்ல நம்ம செய்யக்கூடியது நம்மளோட பித்ருக்களோட வழிபாடு. அதனால் அன்றைய தினத்தில் வாசலில் கோலம் போடுறத தவிர்த்துருங்க.
அமாவாசை நாட்களில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடோட ஒரு பகுதி தான் காகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அன்னைக்கு காகத்துக்கு நுனி இலை போட்டு நம்ம என்னெல்லாம் சமைச்சு வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையுமே அந்த இலையில வச்சு காகத்துக்கு படைக்கணும். ஏன்னா சனி பகவானோட வாகனமாக காகத்தை கருதுகிறோம். யமலோகத்துலேயும் வாசலில் இருப்பாங்க. இது யமனோட தூதுவன் அப்படின்னு கூறப்படுது. அதனால் காகத்துக்கு சாப்பாடு வச்சு யமலோகத்தில் வாழக்கூடிய நம்மளோட முன்னோர்கள் அமைதியடைஞ்சு அவங்களோட ஆசிர்வாதம் வாங்குகிறோம் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் காகத்துக்கும் சாதம் வச்சுருங்க. நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.